அன்பான பண்பான ஜீவர்களே, ரா சந்திராவாகிய என்னால் தொடங்கப்பட்ட ஞான விளக்கம் என்னும் ஆன்மீக நிகழ்ச்சியானது சில இக்கட்டான சூழ்நிலைகளால் நிறுத்தி வைக்கப்பட நேர்ந்தது. தற்போது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அனுகிரகத்தால் மீண்டும் தொடங்கியுள்ளேன். எனவே ஆன்மீக அன்பர்கள் தற்போது வெளியிடப்பட்ட பகுதி எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று நிகழ்ச்சிகளை மட்டும் கேட்காமல் இதற்கு முன்னால் வெளியிடப்பட்ட கீதாச்சாரம் அறிமுகம் மற்றும் ஞான விளக்கம் பகுதி ஒன்று முதல் ஏழு வரை உள்ள நிகழ்ச்சிகளையும் கேட்டறிந்தால்தான் ஞான விளக்கத்தின் தொடர்ச்சியும் தொடர்பும் உங்களுக்கு சரியாக கிட்டும். எனவே இப்போது அனுப்பப்பட்ட எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று பகுதிகளை தவிர கீதாச்சாரம் அறிமுகம் மற்றும் பகுதி ஒன்று முதல் ஏழு வரை உள்ள பகுதிகளையும் தவறாது கேட்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றொன்று, ஞான விளக்கம் பகுதியில் கூறப்படும் அனைத்து விஷயங்களும் கருத்துக்களும் சாட்சாத் பகவன் ஸ்ரீ கிருஷ்ணர் அருளிய பகவத்கீதையிலிருந்தே எடுத்தாளப்பட்டுள்ளது. எந்த நிலையிலும் என்னுடைய சுய கருத்தோ சிந்தனையோ ஒரு வரி கூட சொல்லப்படவில்லை என்பதை ஜீவர்கள் உணர்ந்து தொடர்ந்து கேட்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். மூன்றாம் அத்தியாயமான கர்மயோகத்தில் கர்மயோகத்தை செய்ய வேண்டியதன் அவசியத்தை பகவான் வலியுறுத்துகிறார். மொத்தம் நான்கு வர்ணங்கள், நான்கு ஆசிரமங்கள். அவரவர் வர்ணாசிரமத்துக்கு ஏற்றபடி சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டபடி இரட்டைகளில் வேறுபாடு கருதாமல் சம பாவனையுடன் பயனில் பற்று இன்றி அவரவர் கர்மங்களை செய்ய வேண்டும் என்கிறார். பிறருக்கு விதிக்கப்பட்ட கர்மத்தையும் விலக்கப்பட்ட செயல்களையும் வீணானவற்றையும் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அவற்றில் குறை ஏற்பட்டு மேன்மையில் தாமதம் ஏற்படும். பரபிரமமான பரமேஸ்வரன் நித்தியன். பரமாத்மாவோடு கூடவே வேதமும் வெளிப்பட்டது. பிரளய காலத்தில் பரமாத்மாவிடமே அடங்கிவிடுகிறது. இது ஒரு சக்கரம். ஆத்மாவிலேயே இன்புற்று ஆத்மாவிலேயே திருப்தியும் மகிழ்ச்சியும் உடைய ஞானிக்கு கர்மங்கள் இல்லை. மகாத்மாக்கள் உலகத்திற்கு வழிகாட்டியாக இருப்பதால் தான் அவரை பார்த்து மற்றவர்களும் அவரை போல் நடக்க நினைப்பர். கண்ணன் சொல்கிறார், எனக்கு பற்றி பற்று இல்லை. இல்லை என்றாலும் என் கடமைகளை மீறிவிட்டால் மக்களும் அதை போன்று ஆகி குடிநீர், உணவு தட்டுப்பாடு, வறட்சி, வெள்ளம், பஞ்சம், தீ விபத்து, பூகம்பம், கொடிய நோய்கள் போன்ற பயங்கர கொடுமைகள் நேரும். எனவே சாதகன் ஞானிகளின் வழிகாட்டுதலின்படி கடமையை செய்ய வேண்டும். சாஸ்திரத்தை படித்தால் மட்டும் ஒருவன் உலகில் பற்றில்லாதவன் என்று சொல்ல முடியாது. எல்லா செயல்களுக்கும் நான் கர்த்தா என்று நினைப்பவன் அஞ்ஞானி. இருபத்தி மூன்று தத்துவங்களின் தொகுப்பான சரீரத்தில் நான் என்று நினைப்பது அகங்காரம். அகங்காரத்தால் மனம் மோகமடைந்து பந்தம் ஏற்பட்டு மீண்டும் மீண்டும் பிறப்பு இறப்பு சம்சார சாகரத்தில் உழல நேர்கிறது.
பகவான் எல்லாம் அறிந்தவர், ஆம்னிஷியன்ட். பகவான் எல்லா வல்லமைகளும் படைத்தவர், ஆம்னிபொட்டன்ட். பகவான் எங்கும் நிறைந்தவர், ஆம்னிபிரசன்ட். பகவான் எல்லாவற்றிற்கும் ஆதாரமானவர். பகவான் எல்லாவற்றையும் ஆளுபவர். பகவான் எல்லாராலும் அடையத்தக்கவர். பகவான் எல்லாராலும் அடைக்கலம் பற்றத்தக்கவர். பகவான் எல்லோருக்கும் இதத்தை விரும்புகிறார். பகவான் எல்லோருக்கும் மிகவும் பிரியமானவர். பகவான் எல்லோருக்கும் உற்ற நண்பர். பகவான் எல்லாருக்கும் மிகவும் கருணை உள்ளவர் என்றெல்லாம் உள்ளத்தால் உணர்ந்து உள்ளத்தையும் புலன்களோடு கூடிய உடலையும் அவற்றின் மூலம் செய்யப்படும் கர்மங்களையும் பகவானுடையவை என்று உணர்ந்து நான் எனது என்ற அகங்கார மமகாரம் இன்றி பற்றை துறந்து எனக்கு எதை எதையும் செய்ய சக்தி இல்லை, பகவான் தான் எல்லா விதமான சக்திகளையும் அளித்து தம் விருப்பப்படி என் தகுதிக்கேற்றபடி கர்மங்களை ஆற்றச் செய்கிறார், நான் அவர் கைப்பாவை மட்டுமே என்று உணர்ந்து கர்மங்களிலோ அவற்றின் பலன்களிலோ மனத்தொடர்பு வைக்காமல் எல்லாம் பகவானுடைய ஆணைப்படி என்று கர்மங்களை பகவானிடம் சமர்ப்பணம் செய்ய வேண்டும் என்கிறார். இதில் பொதிந்துள்ள பொருள் என்னவென்றால், அர்ஜுனனும் இதே பாவனைப்படி யுத்தம் செய்ய வேண்டும் என்று தூண்டுகிறார் என்ற அளவிலே இந்த நிகழ்ச்சியை முடித்து அடுத்த நிகழ்ச்சியில் மீதியை காண்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.